ஆயிரவைசிய மேல்நிலைப் பள்ளியில் முதலிடம் பிடித்த மூன்று மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிப்பு. நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவர்களை அரவணைத்து அன்பை வெளிப்படுத்திய ஆசிரியர்கள். ramanathapuram மாவட்டம் பரமக்குடியில் ஆயிரவைசிய மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் மாவட்டத்திலேயே அதிகப்படியான மாணவர்கள், குறிப்பாக நானூற்றி முப்பத்தி ஆறு தேர்வு எழுதிய எழுதியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் முதலிடம் பிடித்த மூன்று மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளை ஆயிரவைசிய சபை நிர்வாகிகள் வழங்கினார். முன்னதாக மாணவர்களுக்கு தலைமை ஆசிரியர் ஜஸ்டின் ஜான் ஞானசேகரன் மாணவர்களுக்கு நன்றியினை தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளியின் பொருளியல் ஆசிரியை அமுதா தனது பாடத்தில் நூற்றுக்கு நூறு பெற்ற இரண்டு மாணவிகளுக்கு தனது அன்பினை வெளிப்படுத்தி அரவணைத்து பொன்னாடை போற்றி கௌரவித்தார். இதில் ஆயிரவைசிய சபை மற்றும் கல்விக்குழு தலைவர் ராசி என் என் போஸ், இணை தலைவர் பாலுசாமி, பள்ளி தாளாளர் லெனின்குமார், பொருளாளர் சதீஷ்குமார், செயலாளர் செல்வராஜ், கல்விக்குழு உறுப்பினர் சுரேஷ், பூபாலன் உள்ளிட்ட பள்ளி ஆசிரியர்கள் பலர் உடனிருந்தனர்.
வருடம் எங்களுக்கு சென்ற ஆண்டை விட ஒரு மூணு பர்சன்டேஜ் ரிசல்ட் குறைவாக வரும். அப் அண்ட் டவுன் எல்லா விதத்திலும் இருக்க தான் செய்யும். அது எங்களுக்கு சற்று வருத்தமாக இருந்தாலும் பள்ளியிலே வந்து முதலிடத்தை பிடித்த மாணவி கே ஜி பிரீத்தி அவர்களை.